நான் தான் Tharshika. என்னோட கனவை அடுத்த ஸ்டெப்புக்கு கொண்டு போகக்கூடிய மேடை இது. இந்த மேடையை நான் ப்ராப்பராக யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
சில்லாஞ்சிருக்கியே ஏன் சில்லாஞ்சிருக்கியே.
டீம் ஒர்க்காக இருக்கட்டும், அவள் தனியாக விளையாடுறதா இருக்கட்டும், எல்லாமே அவள் வந்து பெஸ்ட்டாக பெர்ஃபார்ம் பண்ணான்னு நினைக்கிறேன்.
அவ வந்து அவ இருக்கான்ற ஒரு தைரியம் வந்து எங்க எல்லாருக்குமே அவ எப்பவுமே கொடுத்துட்டே இருந்தா.
சிரிக்க கூடாதுன்னு சொல்லிட்டே இருக்கேன், இஷ்டத்துக்கு பண்ணிட்டே இருப்பீங்களா?
ஸ்ட்ராட்டஜி குவீன் தார்ஷிகாவும் போட்டியிட போகிறார்கள்.
லவ்ன்றது வந்து எல்லாருக்குமே வரும். ஸோ அது வந்து மறக்கவே முடியாது யாராலையுமே. இந்த வாரம் ஃபுல்லாகவே நான் ரொம்ப சிரிச்சுட்டே இருந்த மாதிரி இருந்தது. சிரிப்பை தாண்டி நிறைய வெக்கம் வந்த மாதிரி இருந்தது. ஏதோ ஒரு பாசமோ என்னன்னு தெரியல. இந்த டாஸ்க்கு இது எல்லாமே அது ஒரு மாதிரி ஆக்கிருச்சோ அப்படின்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு.
காதல் பாடல் இந்த நாட்டில் என்ன இருக்கிறதோ இல்லையோ, காதல் மட்டும் கொட்டி கிடக்கிறது.
காதல் இல்லாத நாடு நாடே இல்லை.
சில்லாஞ்சிருக்கியே என்ன கொல்லுற அரக்கியே, சில்லாஞ்சிருக்கியே நெஞ்சுக்குள்ளார இருக்கியே, சில்லாஞ்சிருக்கியே என்ன கொல்லுற அரக்கியே, சில்லாஞ்சிருக்கியே நெஞ்சு.
Happy birthday to Tharshika.
நான் பார்த்த தர்ஷிகா இது கிடையாது. உன் கேம் இதை அஃபெக்ட் பண்ணுது.
நான் விளையாட்டுட்டு தான் இருக்கேன். என் கேமை எதுவுமே நீயுமே அஃபெக்ட் பண்ண முடியாது. ஒருத்தங்களுக்கு ஒரு கிராஃப் வந்து எப்போவுமே ஹையாகவே இருக்காது சார். ஒவ்வொரு வாரமுமே மாறும். அது என்னோட களமாக இருந்ததுன்னா நான் அதில் இறங்கி விளையாண்டேன்னா அன்றைக்கி என் டே தான்.
நீங்க எல்லாம் உருப்படியா இருக்கீங்க, நாங்க ரெண்டு பேர் இருக்கிறதா உங்க எல்லாருக்குமே பிரச்சனை இல்லை.
நான் விளையாட போகிற இந்த வீட்டில் இருக்க கேமை என்னோட எந்த விதமான ஃப்ரெண்ட்ஷிப்போ லவ்வோ எதுவுமே அஃபெக்ட் பண்ணாது.
நீங்க கேங்கா சேர்ந்து ஒன்று பிளான் பண்ணி அங்க பண்ணும்போது இண்டிவிஜுவலா நான் இதை பண்றதுல தப்பே கிடையாது. தெரிஞ்சே ஒருத்தர் இத்தனை பேர் சொல்லும்போது ஒரு தப்பு பண்ணிருக்காருன்னா அது தப்பு தான். அவர் சைக்கிள் மிதிச்சு நீங்க சமைச்சீங்கன்னா நான் சாப்பிட மாட்டேன். ஓகேங்க, பரவாயில்ல.
நம்ம என்னதான் டாஸ்க்குன்னு கொடுத்தாலுமே ஏதோ ஒரு இடத்துல ஃப்ரெண்டுன்னு நம்ம யோசிச்சு நம்ம ஒன்று பண்ணுவோம். பட் அதெல்லாம் மறந்துட்டு ஒரு மாதிரி பயங்கர டெபிள் மோடுக்கு போன மாதிரி தோணுச்சு தர்ஷிகா.
1000 தோப்பு கரணம் கூட இப்ப போடு. பண்ணு.
அறிவில்லையாடி, அறிவில்லையாடி பைத்தியக்காரி.
பேசுறதுக்கு உங்க அப்பா வீடு இல்லடி. என்ன அம்மா சத்தியமா சொல்றேன், மீட் பண்ணி நான் சொல்லல ஜாக்.
மஞ்சரி,
ஏன்னா உனக்கு எவ்வளவு வலி இருக்கோ அதை விட உங்க அப்பா இப்ப நான் பார்த்திருக்கேன், நான் பார்த்தது கிடையாது ஜாக்.
என்னையும் எங்கள் அம்மாவையும் விட்டுட்டு போய் எங்கேயோ இருக்கார் இப்போ, சரியா? ஆனால் நான் தான் இது இவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கேன், இந்த ஸ்டேஜில் உட்காந்துருக்கேன்னு எங்கள் அப்பாவுக்கு தெரியாது. இதுக்கப்புறமும் நான் என்னோட செல்ஃப் மோட்டிவேஷனை மட்டும்தான் நம்புவேன். என்னை யாரும் தூக்கி விடுறதுக்கு இங்கே நீங்கள் யாருமே வரலை. 100 டேஸ்மே நான் இங்கே இருக்கணும்னு நினைக்கிறேன். அண்ட் அந்த கப்பை நான் வின் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
நான் சொல்கிறேன், இவ்வளோ ஃபயராக இருந்த தர்ஷிகாவை நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணோம் சமீபத்தில். உங்களுக்கு அது ஃபீல் இருக்கா?
இருக்குது சார். இதை பார்க்கும்போது நான் உள்ளே அழக்கூடாதுன்னு நினச்சேன். இது ரொம்ப எமோஷ்னலாக இருக்குது.
இல்லை, இப்போயாவது உங்கள் பதில் தெரிஞ்சதா எங்கே தப்பாக போச்சுன்னு? கண்டிப்பாக கப்பு வேணும்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு வந்தாங்கல்ல இங்கே தர்ஷிகான்னு, ஃபயராக அவ்வளோ டஃப்பாக நாங்கள் எல்லோரும் மிஸ் பண்ணோம் இல்லையா?
சாரி.
ஆனால் இந்த ஒரு அற்புதமான ஒரு அனுபவம், அது நீங்கள் ஒரு one of the best contestant.
Thank you sir.
நீங்கள் அதை மிஸ் பண்ணியிருக்க கூடாதுங்கிறது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பும். சரி, ஓகே. ஆனால் இந்த அனுபவத்தை பத்திரமா வச்சுக்கோங்க.
கண்டிப்பாக சார்.
அது கண்டிப்பாக உங்களுக்கு பயன்பெறும். உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
Bigg Boss.